ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களினுடைய விளக்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய தாத்பரியமாக அதை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதோடு சிறப்பு தகவலையும் நாம பார்க்கிறோம். இன்றைக்கு மார்கழி மாதத்தினுடைய 8வது நாள். இந்த 8வது நாள்ல நமக்கு மிக உயர்ந்த மாணிக்கவாசக சுவாமிகள் தன்னுடைய திருவெம்பாவை பாடல்ல என்ன தத்துவத்தை நமக்கு விளக்கி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மாணிக்க வாசகர் இந்த உலக மக்கள் உய்யும் பொருட்டு பாடி அருளிய திருவாசகத்தின் ஒரு பகுதி இந்த திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவையோட சேர்த்து திருப்பள்ளி எழுச்சியையும் நாம் இந்த மார்கழி மாசத்துல சிந்திப்போம். இதற்குள்ளேயே இவ்வளவு சிறப்புகள் இருக்கு அப்படின்னா முழு திருவாசகத்திலேயும் எவ்வளவு சிறப்புகளை அவர் அடக்கி இருப்பார், எத்தனை உயர்ந்த கருத்துக்கள் எல்லாம் அதில் அடங்கி இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் திருவாசகத்தை நாம அன்றாடம் படிக்கணும் அப்படின்னு நம்முடைய பெரியவர்கள் சொன்ன அந்த வார்த்தை நமக்கு நினைவிற்கு வருகிறது. அந்த வகையில இந்த மாதம் முழுக்க இந்த நல்ல விஷயங்களை நம்ம கண்டிப்பா படிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இதை ஒரு கட்டாயமாக நம்முடைய முன்னோர்கள் வைத்தார்கள். அதுல இன்றைக்கு மார்கழியினுடைய 8வது நாள் பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு மாணிக்கவாசகர் அதில் நமக்கு கூறிய கருத்து என்ன அப்படிங்கிறத சிந்திக்கலாம். கோழி சிலம்பச் சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரம் கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய்.
இந்த 8ஆம் நாள் பாடல்ல மாணிக்கவாசக சுவாமிகள் இயற்கை எவ்வாறெல்லாம் இறைவனை வழிபட துவங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அழகா ஆரம்பிக்கின்றார். இந்த உலக மக்கள் எல்லோரும் எழுவதற்கு முன்பாக பல உயிரினங்கள் எழுந்து விடுகின்றதா. கோழி சிலம்ப, நம்மளை காலையில எழுப்புறதே எது அப்படின்னா அந்த பறவைகளினுடைய சத்தம். குருகுகள் எங்கும், எல்லா இடங்களிலேயும் பறவைகளினுடைய ஒலி ஒலித்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் நீங்க கிராமத்துல பாருங்க, என்ன பறவைன்னு நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவிற்கு அத்தனை பறவைகளினுடைய சத்தம். காலையில சேவல் கூவுகிற சத்தம், கோழியினுடைய சத்தம், குருவிகளினுடைய சத்தம், இது இல்லாம குருகு இனத்து பறவைகளினுடைய சத்தங்கள், இப்படி எத்தனையோ பறவை வகைகளினுடைய அந்த சத்தம் காலையிலேயே நம்மை எழுப்புகிறது. அது மட்டும் கிடையாது, அதோட சேர்த்து கோவிலில் ஊதப்படுகின்ற வெண் சங்கின் ஓசை 7 ஸ்வரங்களில் வந்து காதில் ஒலிக்கின்றது. எல்லா இசைகளும் ஒலித்தும் நீ இப்படி தூங்கி கொண்டிருக்கிறாயே, என்ன அப்படி ஒரு தூக்கம் உனக்கு வந்துவிட்டது அப்படின்னு கேட்கிற.
எல்லாருமே இதே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கிறாரே அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு வரும். இந்த மாய உறக்கத்தை போக்குவதற்குத்தான் இவர்கள் பாடல் பாடியிருக்கிறார்கள், சாதாரணமான உலகியல் உறக்கத்தை போக்குவதற்கு அல்ல. இதை நான் பல முறை தொடர்ந்து இந்த பாடலை சிந்திக்கும் போதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். மாயை என்பது அத்தனை சுலபமாகவா நீங்க கூடியது? நாம நினைக்கிறோம் ஒரு தடவை சொன்னா நமக்கு பத்தாதா அப்படின்னு. 100 முறை ஒரு விஷயத்த ஒருத்தருக்கு சொல்லி பாருங்க, அப்பையும் கேட்காம தான் செய்யறதையே செய்யக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்துல எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு போய் ஒரு தடவை சொல்லிட்டேன், அதான் சொல்லிட்டேன், இனிமே மக்கள்லாம் திருந்திருவாங்க அப்படின்னு விட்டுற முடியுமா? 30 நாளும் சொல்ற, இன்னும் தூங்குறியே எந்திரி, இன்னும் தூங்குறியே எந்திரி, இன்னும் தூங்குறியே எந்திரி அப்படின்னா என்ன அர்த்தம்? மாய உறக்கத்திலிருந்து வெளியே வாருங்கள். இத்தனை உயிரினங்களின் சத்தம் கேட்டும் நீங்கள் எழவில்லையா? அப்ப இந்த உயிர்களின் ஓசையெல்லாம் நீங்க என்னவா எடுத்துக்கலாம்? இதற்கு முன்பு சிவபெருமானுடைய திருப்பதத்தை அடைந்த ஞானியர்கள் எல்லாம் அவருடைய பெருமைகளை பலவாறு பாடியிருக்கிறார்கள். சிவபெருமான் இப்படிப்பட்டவர், அப்படிப்பட்டவர், அவரை இப்படி வணங்கணும், அப்படி வணங்கணும், அந்த கருணை கிடைக்கணும்னா இது செய்யணும், அது செய்யணும், இந்த மாதிரி ஓசைகள் எல்லாம் உங்கள் காதில் விழாமல் இப்படி உறங்கி கொண்டிருக்கிறீர்களே மனிதர்களே, இது நியாயமா? எழுந்து வாருங்கள் அப்படின்னு நம்மளை அழைக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமானை நாங்கள் பாடுகிறோம், பேசுகிறோம். கேழில் பரம் ஜோதி, கேழில் பரம் கருணை. யாரை பத்தி சொல்றோம்? எல்லாம் பரம்பொருளாக விளங்கக்கூடிய சிவபெருமானை பத்தி தான் எல்லாருமே சொல்றோம். அதனால் அதெல்லாம் வந்து கேளுங்க, அங்க வந்து பாருங்க, அந்த நலனை நீங்கள்லாம் அடையுங்க, துன்பத்தை போக்கிக் கொண்டு இன்பமாக வாழ்வதற்குண்டான வழியில் பயணியுங்கள் அப்படின்னு இந்த பாடல் மூலமாக மாணிக்க வாசகர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். அதே போல இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளிய பாசுரம் என்ன அப்படிங்கிறத நாம பார்ப்போம். அதற்கு பிறகு அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 8ஆம் நாள் திருப்பாவை பாசுரம்.
கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய்.
இன்றைய 8ஆம் நாள் பாடல்ல நமக்கு ஆண்டாள் நாச்சியார் இயற்கை வர்ணனையோடே தான் ஆரம்பிக்கிறார். மாணிக்க வாசகரினுடைய திருவெம்பாவையாக இருக்கட்டும், ஆண்டாள் நாச்சியாரினுடைய திருப்பாவையாக இருக்கட்டும், இயற்கையை சார்ந்தே அவர்களினுடைய பாடல்கள் அப்படிங்கிறது அமைந்திருந்தது. என்ன காரணம்? வாழ்க்கை முறையும் இயற்கையை சார்ந்தே அமைந்திருந்ததனால. நாச்சியார் இன்றைக்கு பாடல்ல ஆரம்பிக்கிறார், கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு.
இந்த எருமை மாடு கூட மேய்வதற்கு புறப்பட்டு விட்டது. எங்க போகுது? தன்னுடைய மேய்ச்சலை தேடி அது பயணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆக இருக்கிறதிலேயே மந்தமான பிராணி எதுன்னு கேட்டா எரும மாடுன்னு தான் எல்லாரும் சொல்லுவோம். எரும மாடு மாதிரி சோம்பேறியா இருக்கிறியே அப்படின்னு திட்டுவாங்க. அந்த எருமையே கிளம்பிருச்சு அப்படின்னு சொல்றார். எருமையே கிளம்பிருச்சுன்னா என்ன அர்த்தம்? நீ இன்னும் கிளம்பாம இருக்கிறியே, எல்லாம் போயாச்சு. எல்லாரும் எங்க போறாங்க? நீராட போறாங்க. சரி, போய் தனியா குளிக்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு ஏன் எல்லாரையும் வந்து வா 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 வான்னு கூப்பிடுற அப்படின்னா, அவர் குளிக்கிறதுக்காக கூப்பிடுறார். கிருஷ்ணன் என்கின்ற அருள் நதியில் நீராடுவதற்கு அழைக்கின்றார். அப்ப அதனுடைய சிறப்புகளை சொல்லணும்ல, அதனால இந்த பாடல்ல சொல்றார். கேசியை மாய்த்தவன், மல்லனை மாய்த்தவன், மிகப்பெரிய பலசாலி, வீர தீர பராக்கிரமசாலி, அப்பேற்பட்ட அந்த கிருஷ்ணனுடைய பெருமையை சொன்னா ஆன்னு உயிரினங்கள்லாம் மகிழ்ச்சி அடைந்து கேட்குமே, அதை கேட்காம நீ இப்படி தூங்கிட்டு இருக்கிறியே, என்னம்மா நீனு, சீக்கிரமா எழுந்து வா, சீக்கிரமா போய் அந்த கிருஷ்ணரை நாம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நாச்சியார் ரொம்ப ஆதங்கத்தோட அந்த பெண்ணை எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு பாடல்லையும் அன்றைய கருத்தோடு சேர்த்து கிருஷ்ணரினுடைய சிறப்புகளையும் நமக்கு சொல்லுகின்றார். இதை நாம படிக்கும் போது அந்த வரலாறுகளையும் சேர்த்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நிலை அப்படிங்கிறது நமக்கு அமைகிறது. இன்றைக்கு திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைய சிறப்பு பதிவு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆன்மீகம் என்றால் என்ன, அதை பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அதை பத்தி சொல்லணும் அப்படின்னா நிறைய நேரம், அது ஒரு தனி சொற்பொழிவாகவே கொடுக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதை ஒவ்வொருத்தரினுடைய மனநிலையில் இருந்து பார்த்தால் அது மாறுபட்டதாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா பொதுவா ஆன்மீகம்னா என்ன? நிறைய பேர் கேட்குறாங்க, என் குழந்தை சின்ன வயசுலேயே ஆன்மீக பாதையில போயிடுது, என் பையனுக்கு ஆன்மீகம்னா என்னன்னே தெரியவே தெரியாதுங்க அப்படின்னு பொதுவா இந்த வார்த்தையை எல்லாருமே பயன்படுத்துகிறார்கள். ஆன்மீகம் அப்படிங்கிறது நமக்கு அவசியமா? அவசியம். ஏன் அவசியம்? அந்த பாதையில நம்ம போகணும்னு சொல்றாங்களே, எதனால் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். ஆன்மீகம் என்றால் என்ன அப்படிங்கிறத நோக்கி நாம் ஏன் பயணப்படுகிறோம் என்றால் நம்முடைய மனம் ஒடுங்குவதற்காக. அப்ப எது ஆன்மீகம்? எது உங்களுடைய மனத்தை ஒருநிலைப்படுத்துகிறதோ அதுதான் ஆன்மீகம். அது எதுவா வேணாலும் இருக்கலாம், வழிபாடாக இருக்கலாம், தியானமாக இருக்கலாம். அது ரெண்டு மார்க்கமாக அங்கே நமக்கு பெறுகிறது. ஒன்று பக்தி மார்க்கம், இன்னொன்று ஞான மார்க்கம். இந்த இரண்டுல எது நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்துகிறதோ, எது நமக்கு மன அமைதியை தருகிறதோ, எது நம் வாழ்க்கை வளமாக வாழ்வதற்கு உண்டான வழியை நமக்கு காட்டுகிறதோ அதுவே நமக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறத நாம முடிவு பண்ணிக்கணும். பெரியவங்கெல்லாம் அந்த காலத்துல ஆன்மீக பாதையை தேர்வு செய்து கொள் அப்படின்னு சொன்னதற்கான காரணம் என்ன அப்படின்னா இதுதான். தீய எண்ணங்கள் நம் மனதிலே எழ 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 நம்முடைய செயல்கள் தீய வண்ணமாகவே போகும். அப்போ தீய எண்ணங்கள் மனதில் வரக்கூடாதுன்னா நல்ல எண்ணங்கள் மேலோங்கி இருக்கணும். எது நல்ல எண்ணத்தை மேலோங்கும் அப்படின்னா ஒழுக்கமான பாதை. அந்த ஒழுக்கத்தை எது காட்டுகிறது? பக்தி. அந்த பக்தியை தான் ஆன்மீகம் அப்படின்னு நம்முடைய பெரியோர்கள் நமக்கு காட்டினார்கள். அதனால ஆன்மீக பாதையில இளம் வயதில் இருந்தே நாம பயணப்பட ஆரம்பித்தோமே ஆனால் ஒரு நல்ல ஒழுக்கமான ஒரு அழகான வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு அமையும். அப்ப எது உங்கள் மனத்தை ஒருநிலைப்படுத்தி உங்கள் சந்தேகத்தை தெளிவித்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்குகிறதோ அதுதான் உங்களுக்கான ஆன்மீக பாதை அப்படிங்கிறத இனிமே நீங்க தெளிவா முடிவு பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். ஆளாளுக்கும் கை காட்டுறதெல்லாம் ஆன்மீகம் கிடையாது. நமக்கென்று நம்முடைய உள்ளம் நமக்கென்று எதை தேர்வு செய்கிறதோ அதுதான் நம்முடைய பாதையாக அமைத்து கொள்ள வேண்டும். இது போன்ற பல நல்ல கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்கழி பதிவினை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தினம் கேட்கிற பாடல் தானே, இதுல என்ன புதுசா இருந்துற போது அப்படிங்கிற எண்ணம் இல்லாது ஒவ்வொரு நாளும் நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொரு வகையில் நமக்கு நன்மையை தரக்கூடியது. அதை கேட்டு எல்லோரும் இறைவனுடைய கருணையை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் 30 நாளும் தொடர்ந்து இந்த திருப்பாவை திருவெம்பாவை பதிகங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லோருக்கும் இதை பகிர்ந்து கொண்டு அனைவரும் பயன் பெறுவதற்கு உதவி செய்யுங்கள். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பாவை திருவெம்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.